குறும்போட வரலாறு தெரியுமா? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் காதுக்குள்ள இருக்கிற குறும்பு தான். ஆனா இந்த குறும்புக்கு தமிழர்களுடைய வாழ்வியல்ல பெரிய பண்பாட்டு வரலாறு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த காலகட்டத்துல தமிழர்களுடைய வாழ்வியல்ல மக்கள் வந்து பல குழுக்களா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
அப்படி குழுக்களா வாழும்பொழுது ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு வேலையை செஞ்சாங்க. அப்படி அந்த குழுக்கள்ல ஒரு கூட்டம் மட்டும்
குழுக்களுடைய செல்வங்களையும் ஆணிரைகளையும் பொருட்களையும் அவர்களுடைய அரசிகள், ராணிகள் இவங்க எல்லாரையும் பாதுகாப்பா வைத்திருந்த இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா கோட்டை. அந்த கோட்டையை பாதுகாத்த குழு மக்கள் தான் வந்து குறும்பர்கள். இந்த குறும்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா வலிமை அப்படின்ட்டு பொருள். அந்த குறும்பு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுத்த வந்து அரணா பாதுகாக்கிறதுக்கு பேரு தான் வந்து பாத்தீங்கன்னா குறும்பு அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான்
காதுக்கு அரணா உள்ள இருக்கிறதோ
இப்படி சுற்றி பாதுகாத்தவர்களுக்கும் குறும்பு அப்படின்ற பேரு சொல்றோம். அந்த குறும்பர்கள் தான் பிற்காலத்துல காவல் வெவ்வேறு வேலைகளுக்கு போறாங்க.
அந்த குறும்புடைய வழி வந்தவர்கள் தான் இன்னமும் குறும்பர்கள் அப்படின்ட்டு பழங்குடிகள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. குறும்பு, குறும்பூர் அப்படின்ட்டு ஊர் பேர் சார்ந்து இன்னமும் அந்த குறும்புன்ற சொல் வந்து அழியாம தமிழருடைய வாழ்வியலோட பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
இதற்கான சான்று சங்க இலக்கியங்கள்ல பல இடங்கள்ல இருக்கு.